பல வரவேற்புகள் இருக்கிறது இளைஞர்கள்லாம் மாணவி இளைஞர்கள்லாம் இல்லை அப்படிங்கிறது சொன்னாங்க நாம அந்த வாய்ப்பை நம்ம பரவலாக பொழுது தான் அந்த வரவேற்பு எவ்வளவு இருக்கிறது என்றெல்லாம் தெரியும் மாணவ மணிகள்லாம் அவ்வளவு ஆர்வமாக இருக்கிறாங்க நம்ம அவர்களை அணுகலைங்கிற ஒரு செய்தி முதல்ல இருந்தது அந்த திண்டுக்கல் மாநாட்டில் அதெல்லாம் வழிபட்டது நம்ம வந்து இப்பொழுது அரசு துறையிலையும் இருக்கிற பொழுது இந்த நம்ம இதன் வழியாக அந்த செய்தியும் சொல்லிடுறேன் இந்த தூய தமிழ் பற்றாளர் விருதுன்னு ஒன்று அறிவிக்கிறோம் அறிவித்தோம் இப்பொழுது அந்த வாய்ப்பை திறந்து விட்டுருக்குறோம் விளம்பரம் வந்துருக்கிறது செய்தித்தாளில் மாவட்டங்களுக்கும் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு தமிழ் பற்றாத நம்ம அங்கே இருக்கிறதுனால தூய தமிழ்ன்றதெல்லாம் அரசு வழியாக கொஞ்சம் படுத்துவதற்கும் வாய்ப்பாக இருக்கிறது நீங்களும் அதை பரவலாக ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அது ஒரு ஊக்கம்தான் இப்போ நம்ம திருக்குறள் செல்வம் அவங்க சொன்னார் அருமையான செய்தி இந்த பற்றாளர்கள்லாம் விருது வாங்கினவர்கள் தான் என்ன செய்கிறாங்க இப்போ அந்த விருது வாங்கினவர்களுடைய பட்டியல் நம்ம தொகுத்து அவர்கள் எல்லாத்தையும் அழைத்து நம்ம அதை செய்யலாம் தமிழ்னாலும் திருக்குறள்னாலும் ஒரு வேறுபாடும் இல்லை தமிழ் தமிழர் ஒரு செய்தியை ஒரு பக்கம் வைத்தா இந்த பக்கம் திருக்குறளையும் வைத்தா ரெண்டையும் ஒன்றுதான் இந்த கலந்துரையாடல ரொம்ப அருமையான கருத்தை அவங்க குப்பன் அவர்கள் தொடங்கினாங்க அருமையான செய்திகள் சொன்னாங்க நல்ல இந்த கலந்துரையாடல தொழில் ஒன்றும் நல்ல ஒரு செய்திகள் எல்லாம் ஒருங்குப்படுத்தி தொகுத்து சொன்னாங்க இதற்கு மேல நம்ம ஒன்றும் அதிகமான செய்தி சொல்ல போவதில்லை இந்த வகையில எப்படியெல்லாம் நம்ம யாரை யார அணுகணுங்கிறது போல திண்டுக்கல் மாநாட்டில் ஒரு தொடக்க விழா எப்படியெல்லாம் நமக்கு அதை பார்த்து கொள்றதுக்கு ஒரு வாய்ப்பா இருந்தது இப்பொழுது அதை எப்படி முறைப்படுத்தி செய்யலாம்ங்கிற ஒரு நிலைகளை முறைப்படுத்தி கொள்ளலாம் அதுல இந்த தங்கமையாளர் அரசே முடிவு பண்ணுது திருக்குறள்ல மாவட்டத்திற்கு ஒருவரை எப்படி இணைக்கலாம்ங்கிறது போலெல்லாம் நம்ம தமிழ் வளர்ச்சி துறையில அதெல்லாம் எப்படி எப்படி எல்லாம் தொடர்பு எல்லாம் எப்படி பயிற்சி போல அரசு வகையில இது பெருசா நடந்துடும் சொல்லிட முடியாது நாம நாம தொடர்பு கொள்ளணும் அரசு வந்து முறையா இந்த பாதாயமானான்னு ஒரு சொல் இருக்குது அந்த நம்ம தம்மளுடைய சொந்த வழ பயன்படுத்துறாங்க வழக்கமா செய்யறது மாமூலான்னு சொல்றோம் பாருங்க உடம்புல அது தமிழ் தமிழ்லாம் போட்டிருக்கிறாங்க எல்லாம் போய் எப்படி செய்வாங்களோ அதுதான் செய்வாங்க முறை போய் செய் அப்படின்னு முறைப்படுத்தி கொடுத்தா அதை எப்படி செய்வார்களோ அதுதான் செய்வாங்க நாம அதை பயன்படுத்தி கொள்ளணும் அதே போல இந்த அந்த தூயதமிழ் பற்றாளர் நற்றமிழ் பாவலர் விருதெல்லாம் கொடுத்திருக்கிறாங்க அதெல்லாம் தமிழ்ச்செமல் விருது தமிழ் வளர்ச்சித்துறை கொடுத்துருக்குது நம்ம துறை அகராதி அகரமுதலி துறை வந்து தூயதமிழ் பற்றாளர்கள் நாம நம்ம கைப்பாடுல இருக்கிறது அதனால அத பயன்படுத்திக்கிட்டு இந்த பற்றாளருடைய பட்டியலை நம்ம வாங்கிடலாம் தமிழ் சமல் விருதையும் அங்க தமிழரசு துறையிலிருந்து வாங்கிடலாம் வாங்கி அவர்கள்தான் தொடர்பு கொண்டுட்டு அகவை அகவை முதிர்ந்த தமிழறிஞர்கள்லாம் இருக்காங்க அவங்களையும் வாங்கிடுவோம் இந்த முறை நூறு பேருக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க யெல்லாம் சந்திக்கிறதுக்கு அங்கே ஒரு அங்கே பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருந்தது சரி அதனால் இப்போ அந்த தலைமையாளரையும் நம்ம இப்போ சேர்த்து அவங்க எல்லாமே இப்போ இங்கே இருக்கிற ஒரு வந்திருக்குறாங்க அவங்க எல்லாத்தையுமே நம்ம சேர்த்து கொண்டு செய்தால் தான் சரியாக இருக்கும் அவங்க ஐயா சொன்னது போல் இன்றைக்கே நான்கு மாதங்கிறது விரைவில் ஓடிடும் அது ஒரு காலமே இல்லை விரைவில் ஓடிடும் அதனால் என்ன பொறுப்பை நம்ம எடுத்துக்கொள்கிறோங்கிறத பொறுத்து நம்ம உடனே அணுகி தொடங்கிறதுக்கு எப்படி இடம் இடம் அவங்க ஐயா கலந்து முடிவு பண்ணுறேன்னு சொன்னாங்க சரிதான் நம்ம அதை முடிவு பண்ணுறதுக்குள்ளே நம்ம என்னென்ன செய்யணும் யாரை தொடர்பு கொள்ளணும் அந்த திருக்குற செல்வம் சொன்னது பற்றாளர்கள்லாம் கொஞ்சம் சேர்க்கலாம் வணிக அமைப்பையும் சேர்க்கலாம் தொழில் முனைவர் அமைப்பையும் இந்த இந்த தன்கறி அவரையும் நம்ம கொள்ளலாம் அவங்க சொன்னது போல் சமய தொடர்பான அந்த ஆதீனங்கள் எல்லாத்தையுமே கூட இதில் இணைத்து சொல்லலாம் ஐயா பாலசுப்ரமணியம் ஐயா வந்திருக்கிறாங்க அவங்க அவங்களும் அந்த தொடர்பில் எல்லாம் என்ன எண்ணி செய்யலாங்கிறது போல் என்னெல்லாம் இதில் வந்து யாரையுமே நம்ம நம்ம பல பிரிவுகளாக பிரித்திருக்கிறோம் இப்போ தொழிலை நான் சரியாக சொன்ன பல பிரிவுகளில் ஒரு ஒரு பகுதியா நம்ம பொது உடமை பெரியார் உணர்வாளர் அந்த பிரிவுல எல்லா இடத்துலையும் தமிழர்கள் இருக்கிறாங்க தமிழ் உணர்வாளர்கள் இருக்கிறாங்க நிறைந்திருக்கிறாங்க யாரையுமே நம்ம ஒதுக்க கூடாது எல்லாரையும் ஒருங்கிணைப்பு ஒன்று தான் தமிழர்களுடைய குறைபாடா இருக்கிறது இந்த ஒருங்கிணைப்பு ஒன்று சேர்ந்தால் போதும் தமிழருடைய ஆற்றல் மிகப்பெரியதாக வென்றுவிடும் எனவே ஒருங்கிணைப்ப வந்து எந்த வேறுபாடும் கருதாது அதுக்கு அந்த வேறுபாட்டை வளர்க்கறதுக்கும் அந்த அதை வேறுபாட்டை பயன்படுத்திக் கொள்ளுகிற ஒரு தான் ஆரியம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது எதையும் அந்த வேறுபாட்டை அஹ் செய்து கொள்ளுங்கிற ஒரு முயற்சியை செய்து கொண்டு நம்ம இணைத்து திருக்குறள் வழியாக நாம் இணைக்கிறோம் தமிழ் என்றாலும் திருக்குறள் என்றாலும் ஒன்றுதான் எனவே திருக்குறள் வழியாக ஒன்றிணைப்பதன்படி தமிழர்களுடைய ஒன்றிணைப்பது தான் நமக்கு இலக்காக இருக்க வேண்டும் என்று நான் அந்த செய்தியுடன் நான் நிறைய நிறைவேற்றியேன்றி மக்களே இதை கூட்டியிருக்கிற தொழிலன் மற்றும் இங்கு நமக்கு துணையாக இருக்கிற ஐயா நஸ்குமாரன் பழராமன் மற்ற அனைவருக்கும் திண்டுக்கல்லும் மிக பெரிய அளவில் நல்லதொரு தொடக்க விழாவும் மாநாடுமாக நடத்தினோம் அதுல நாங்க எதிர்பார்க்காத